வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு.
பந்து உங்கள்கிட்ட வருமென்று எதிர்பார்க்கிறீங்களோ? ஆ, என்ன பந்து எடுக்கிற மாதிரி தெரியுது. ஆ,
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு. பிரித்தானியா பன்மக்கள் ஒன்றியத்தின் கோடைகால ஒன்று கூடல் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த ஒன்று கூடலில் வந்து விளையாட்டு நிகழ்வுகள் மற்றும் வந்து எமது ஊர் சார்ந்த உறவுகள் இங்கே பங்கு கொள்ள போகிறார்கள். அவர்களுடைய விளையாட்டுகளும் ஒன்று கூடுதல் பற்றிய நிகழ்வுகளையும் தான் எனது வலையொலி பதிவினூடாக நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். ஓகே.
அலை கடலென திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
தற்போது எங்களோட ஒன்றியத்தின் சார்பில் பன்மக்கள் இந்த ஆண்டு கூடுதலான வீரர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த முறையில் இந்த தற்பொழுது ஸ்டார்ட் துவக்கமாக சங்கீத கதிரைக்கான போட்டி ஆரம்பமாக உள்ளது. அதை நடுவராக நான் இன்னும் சிலர் நடுவராக இதை நடத்தி அவர்களுக்கு சரியாக தகுந்த போட்டியாளரை தெரிவு செய்து அதுக்கேற்ற பரிசு வழங்கப்படும். வரும் போன ஆண்டுகளை விட இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக இருக்குது. அதை விட வருகை தந்திருக்கிற மக்கள் இன்னும் கூடுதலாக வருகின்றார்கள். இன்னும் அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக நாங்கள் செய்யணும். அதுக்கான ஒத்துழைப்பு எங்களை எல்லா ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை.
அதாவது வந்து எங்களோட ஆறுமுக வித்தியாலய இந்த மகள்
இப்போதான் வந்திருக்கிறேன்.
ஆ, பார்க்க இப்போது பார்க்க எப்படி இருக்குது?
பார்ப்போம், போக போக தெரியும் தானே. பரவாயில்ல, கொஞ்சம் பொழுது போகுது.
கலகலப்பா இருக்குது.
ஓ போகுது, போக போக சொல்கிறேன், பார்த்து சொல்கிறேன்.
என்ன என்ன நிறைய விளையாட்டுகள், நிறைய நகைச்சுவையான விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது. ஆரம்பிப்போம் மெல்ல மெல்ல. வணக்கம். எப்படி இருக்குது இந்த எங்கட இந்த ஒன்று கூடல பார்க்கும்போது? நீங்கள் ஊரில இருந்து வந்திருக்கிறீங்க, இப்படி எங்களோட உறவுகளை பார்க்கும்போது எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, இதுதான் நமது புலம்பெயர்ந்த உறவுகளின் வாழ்க்கை. பார்த்திருப்பீங்கள், இப்படித்தான் எங்களோட வாழ்க்கை முறையை. இதிலும் வருஷத்தில் ஒரு கைப்பிடியான எங்களோட உறவுகளை ஒன்று சேர்த்து ஒரு மகிழ்விப்பது என்பது உண்மையில ஒரு தொப்புள் உறவுகளை பலப்படுத்துறதா எங்க.
சந்திப்போம் வந்து நாங்கள்.
இந்த வரையும் தான் தொடர்ந்து இனி வரும் காலங்களில் இப்படியான ஒன்று கூடல்கள் இடம்பெறும், வந்து கலந்து கொள்ளுங்க. ஓகே, எப்படி இருக்குது ஒன்று கூடல்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த ஒன்று கூடல்? எப்படி எங்களோட உறவுல
வந்தது எங்கட எங்கட ஆக்களை சந்திக்கிறதுக்கு கதைச்சு பேசி பழகத்தான்.
ஆ கட்டாயம் அதுதான் அதுதான் வாழ்க்கையில் அது முக்கியம். தேவை. எத்தனை வருடங்களுக்கு பிறகு கண்டவர்களை இந்த இடத்தை கண்டிருக்கிறதே பெரிய மகிழ்வை தருகிறது.
ஆ யாருண்டாலும் சரியா ரூட்ஸை ஃபாலோ பண்ணி விளையாட்டு போட்டியில ஒத்துழைச்சு கலந்துண்டா தான் இந்த ப்ரைஸ் சரியான முறையில் தெரிவு செய்து உங்களுக்கு ப்ரைஸ் வழங்கப்படும்.
இது என்ன பரிசு? முதலாவது ஐபோன் என்ன எத்தனை ஆகுது?
ஐபோன் முதல் ஐபோன் பதினாலு ஃபோர்டீன்.
பதினாலோ?
ஓ
கேட்டீங்களா உறவுகளோ?
ஐபோன் ஃபோர்டீன் ஐபோன் ஃபோர்டீன்
என்ன கருத்துக்கள் சொல்ல போறீங்க சொல்லுங்க. லிங்கமன் எப்படி இருக்கிறீங்க?
இருக்கு, நல்லா இருக்கேன். அவரை கடமை இந்த பக்கத்துல இருக்க அறிவிப்பாளர்.
ரங்கண்ணா என்ன எப்படி இருக்குது ஒன்று கூடல்?
ஒன்று கூட நல்லா இருக்கு. பழைய பழைய ஆட்களை எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
ஆர் வழியில நந்தினேக்காவே வழியில. சரி,
ரசிகர்களாக்கத்தான்
அவருக்கு ஐபோன் மனுஷி எடுப்பாருன்னு எதிர்பார்த்தார், அது சரி வரையில.
கையில வந்து
பாபா பாட்டை கொஞ்சம் கூட விட்டு ஓட விடு, ஆக்களை கலக்க பண்ணு. என்ன என்ன கொஞ்சம் மனம் சோர்வு இல்லாம வடிவா செய்யணுமா?
அதான் நான் நடுவர வந்து வரப்போது பார்ப்போம். கடையை நான் நடுவரண்டா கொண்டு போவோம். இதை ஐபோனை
இப்படி வச்சா என்னது?
இந்த கண்ணை இப்படி வந்தா நிற்கணும்.
பின்பக்கத்தால வந்திருக்கோம்.
இந்த பண் தான் வரும். இப்படி வந்து கைட்டு நிற்கலாம். இது வந்து வந்து தான் நிற்கலாம்.
தாலே மேலாம் வரலாம். ஓ, எந்த வழிக்காலையும் வரலாம், முதல் இருக்கணும்.
யோமண்ண எந்த பக்கத்தால வேணா பின்பக்கத்தால வேணாம்.
இந்த கதவு தான் போட்டு இந்த கதவை மோசம்.
யோமன் நோய்.
அப்ப உப்பர் நீங்க ரெண்டு பேரும்
எந்த வழக்காலும்
முதல் முதல் கதிரையை தொடர்றாங்க.
இருக்கிறது.
இந்த பன்னமல் ஒன்று நடத்தப்பட்ட சங்கீத கதை விளையாட்டுப் போட்டியில் முதலாவது பிரைஸை பெற்றது கசீந்திரன். என்ன பேர்? கலைச்செல்வி கலை மாம் பட்டம் பெற்ற கலைச்செல்வி ஐபோன் ஃபோர்டீன் பிரைஸை வழங்கும்.
நன்றி
நீங்க அந்த வெற்றியை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சரியான கடின உழைப்பால இந்த வெற்றியை நான் எடுத்திருக்கிறேன்.
என்ன அப்ப நீங்க நடந்து ஓடி எடுக்கல, உழைச்சு தான் எடுத்துக்கிறீங்க.
ஓடி போன் பதினாலு.
இது ஐபோன் போன் ஐபோன் பதினாலு இது உங்களுக்கு நீங்கள் தேவையான மகனுக்கு கொடுக்கலாம், அவருக்கு கொடுக்கலாம், இப்படியும் பாருங்க.
ஃபோன் மூலமாக தான் நாங்கள் கதைக்கிற கொள்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு பிறகு எங்கள் சங்கர் குரூப் எல்லாத்தையும் சந்தித்து நாங்கள் வந்து எல்லாரையும் மீட் பண்ணி கதைச்சு கொண்டிருக்கிறோம்.
ஒன்று கூடல்ல தான் உண்மையில இவனை சந்திச்சிருக்கிறேன். இப்படியான ஒன்று கூடல்ல எமது ஊர் சார்ந்த உறவுகளை சந்தித்து எங்களோட நட்புகளையும் எங்களோட உறவுகளையும் மீண்டும் புத்துணர்வு படுத்துவது தான் இந்த நோக்கம். அந்த வகையில உண்மையில மோகனை கண்ட இடத்த உண்மையில ச- சந்தோஷம்.
வெரி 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 சந்தோஷம் எனக்கு.
வேற என்ன? ம்.
ஒன்று கூட நல்லா இருக்குது. இன்னும் சிறப்பாக செய்கிறீங்க. நன்றி உங்களுக்கு.
அங்கால மகேசன் கொடுங்க. மகேசன், உண்மையில இப்படியான உங்களோட பழைய நட்புகள் இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் மேல இருக்கும் உங்களோட நட்புகளை நீங்க உங்களோட நட்புகளையும் சந்தித்து உங்களோட பழைய நினைவுகளை மீட்டெடுத்து கதைத்து கொண்டிருக்கீங்க. எப்படி உணர்வீர்கள் இந்த இடத்துல?
இந்த உடல் பல தூரங்கள்ல இருந்து எல்லா ஜனமும் எங்களை ஊர் ஜனங்கள் வந்திருக்குது. மரியம் மரியம் நடக்கிறதால புது புது சொந்தங்களை பார்க்கக்கூடிய சிவா சிவா சிவ சிவா சிவாண்டு சம்புகின்ற பேரன் சம்புகண்ணே சொன்னா தான் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறார்.
ஆ சிவா சம்பவம்
பெரிய தொழிலதிபர். பல ரெண்டு மணித்தியாலும் பயணம் செய்து வந்து எங்களை ஊரக்களை ஊர் மக்களை சந்திக்க வேணும் என்று வந்திருக்கிறார்.
பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. புது புது ஆட்களை, தெரியாத ஆட்கள், ஊர் மக்களை கண்டு போது சந்தோஷமாக இருக்கிறது.
மகிழ்வா இருக்கு.
வராதாக்கள் அடுத்தடுத்த ஒன்று கூடல வந்தீங்கள் என்றால்.
இன்னும் அடுத்த அடுத்த முறை மிகவும் கூடுதல் ஆட்கள் வருவார்கள். ஈவன் நாங்கள் கூட்டி.
கட்டாயம் கட்டாயம். ஒ- ஒன்றுபடுத்தினது வந்து எங்களோட உறவுகள், எங்களோட சொந்தங்கள், எங்களோட பந்தங்கள் எங்களோட வருங்கால தலைமுறையினருக்கு காட்ட வேணுமென்றதுதான் இதுன்ற உண்மையான ஒரு நோக்கமும் கூட. என்ன, எங்களோட அடுத்த கட்டம் அவர்கள் உறவு முறைகள்ல அவர்களும் உறவாட வேணும். ஆனா அது எவ்வளவுத்துக்கு சாத்தியப்படுவதோ தெரியாது, இருந்தாலும் காட்ட வேணும். எந்தானே ஓகே, எந்த எந்த இருப்போம், பிரச்சனை இல்லை, சாப்பிடுவான். நீங்களும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறீங்க.
எங்களோட பழைய நண்பர்கள் மச்சான், அந்த மச்சான் இருக்கிறான். அவங்கள உமான் எல்லாரும் கன- கனநாள் நீண்ட நாள் இடைவெளி பிறகு கா- காண்றோம். இப்படியான சந்தர்ப்பங்களை காண்றது சந்தோஷம்.
நீங்க ஆறு மணி பூரா பாட்டு படிப்பீங்க.
இவர் வந்து எனக்கு ஒரு மருமகன் மருமகன்
நல்ல நல்ல
ஆ, உங்களும் பாருங்க.
இந்த அவன் சாகுறான், இவன் அண்ணன்.
உங்களோட பாட்டு இருக்கா? ஒரு பாட்டு ஒன்று
டைம் இல்லை தம்பி.
இல்ல, ரெடி பண்ணிட்டான்.
நல்லா நல்லா இருக்கும்.
ஆனா கூழ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. சொன்னா நம்ம மாட்டியால் எனக்கு அஞ்சு நாள் வந்தது.
காட்டுங்கன்னா அஞ்சு அஞ்சு ரூபா.
மூன்று நாள் எனக்கு அஞ்சு நாள் வந்தது.
ஆ, கூழ் ஓகே, நல்லா இருக்கு கூழ்.
ஓ இறால்.
நல்லா நல்லா இன்னும் குடிச்சு பார்க்கற குடிச்சு பார்க்கல.
எங்கட மூன்று பேர் காய்ச்சினவை மூன்று நாள் குடிச்சு குடிச்சு பண்ண நல்லா இருக்கு. பாபா எப்படி இருக்கு கூழ்?
கூடி கூழ் குடிக்கிறோம்.
எப்படி இருக்கு கூழ்? சுவை எப்படி இருக்கு?
கூழ் கூழ் கூழே கூடி குடிக்கிறதா?
ஆ, கூழை எப்படி குடிக்கிற?
ஓகே, சந்தோஷம். நீ ஓகேடா எடுக்க உன்ன. ஆ நண்பா என்னமா இருக்குடா?
சூப்பரா இருக்கு. ஊர்ல ஊர்ல குடிச்ச மாதிரி இருக்குதா?
உறப்புகள் எப்படி இருக்கு? ஆ அதான் அதான் உண்மையில வந்தாக்களை சிறப்பிச்சு விட வேணுமென்றதான் இந்த ஒழுங்கு செய்யற ஏற்பாட்டாளர்களின் விருப்பம்.
ஊர்ல குடிச்ச மாதிரி இருக்கு. உணவு.
ஆனா எப்படி இருக்கு கூடுதல் உறப்பு உங்களுக்கான உங்களை உறப்பு காணாண்டா நேற்றுனா காணுமா உறப்பு காணும். எப்படி கூழ்?
கூழ் பார்த்த நாளுக்கு தான் ஐபோன் போட்டு சாப்பிடும். கூழ் தான் நம்பர் ஒன்.
ஆனா நான் ரஜ்ஜி வெட்டினால தான் கொடுக்க இருக்கிறேன்.
ரச்சி நாங்கள் நெடுகப்பட்டாங்க, நாங்கள் ரெண்டே மட்டும் ரச்சி.
ஒரு ஒரு மூன்று கிலோ ரஜ்ஜியை வேண்டி பத்து கிலோ சொல்லி வெட்டினால நான் ரெண்டே தான் கண்டு கிடக்கு.
எனக்கு விளங்கு தனியாக வேண்டி பெற்றது நான் நினைச்சேன். ஏன் வந்து கடையில கொடுக்க கட் பண்ணி தருவாங்க.
அதை அதை கொண்டு வந்து அதை கொண்டு வந்து வச்சு விட்டு படம் பிடிச்சி போட்டது.
அவங்க வேண்டாம் நான் யோசிச்சேன்.
நீ சொன்ன அப்புறம் நான் சங்கரம் வேணான்னா அப்புறம் ரெண்டரை கிலோ ரச்சி வேணும் எலுமிச்சம்.
ஓ மூன்று கிலோ ரஜ்ஜியை வெட்டி போட்டு பத்து கிலோ வெட்டி வெட்டி வச்சுக்கிறேன்னு சொல்லி எங்களை எல்லாம்.
எப்படி கூழ் இருக்கு? நல்லா அப்படியே வேர்த்து வேர்த்து ஓடுதுமா. அப்படி எங்க பாருங்க, பார்க்க தெரியுதா? அவ்வளவுக்கு. அப்ப அடுத்த முறை வர போறீங்க. உறப்புகள் எல்லாம் பார்க்கவே தெரியுது முகத்தில் அப்படியே வேர்த்து ஓடுது. அது பக்கியா இதுக்குள்ள இருக்கிறவர்கள் தான் இந்த கிச்சனு, இந்த சமையல் அறையில நின்று வேலை செய்த ஆட்களை தான் இதுல பார்த்து கொண்டு. உண்மையில உங்களோட கூழ் யார் செய்தீங்களோ தெரியாது, எல்லோரும் கூழ் நல்லா இருக்கின்ற அறிவித்தல் தந்திருக்கணும். அந்த வகையில நன்றி அனைவருக்கும்.
வச்சிருக்கிறோம் அந்த ஸ்ட்ரைட்டா அதுக்கு நேரா நீங்கள் அணைஞ்ச பார்க்கிறாங்க. சரியா
எல்லாருக்கும் விளங்கினதோ? இதுக்குள்ள நாலு பொருள் கிடக்கு, நாலு பொருள் கிடக்கு. நாலும் சரியான முறையில வைப்பீங்களாக இருந்தா அவைக்கு பரிசு பொருள். ஏற்கனவே நீங்கள் இது வலைத்தளங்கள்ல டிக்டாக் அதுகள்ல பார்த்து ஒரு விளையாட்டு பார்த்திருக்கிறீங்களானே, அந்த விளையாட்டு தான் இதுல பயன்படுத்துறோம்.
நாலு நாலும் இல்ல.
இல்ல இல்ல
அடுத்த ஆளா? அவர் குயிக்கா விளையாடுறா போற பாப்போம். இல்ல கிலோ ஓகே, பாரு பாரு பாரு.
எங்கட ஒன்றியத்தின் செயலாளர்
ஆ கசியண்ணா இங்க பார்த்து கொண்டு கொடுங்க. Okay okay. நீங்க பரிசை பெற்றிருக்கீங்களா? எப்படி இருக்கு உங்களோட மனநிலை? இன்னொரு அக்கா. ஓ உள்ளுக்கு வந்து பார்த்து விட்டு திரும்ப செய்கிற அப்புறம் ஓகே இதாரு.
இனி அடுத்தது
வெற்றி வெற்றி. என்ன மாதிரி லேட்டா வந்திருக்கிறா? உண்மையா வெள்ளம் எதிர்பார்த்த நான் பெற வேணும்னு சொல்லி என்ன இவ்வளவு
என்னென்னா ரவீஷ்குமார் வந்தவர், அவரை கொண்டு இடங்களை காட்டிட்டு அதே மாதிரி ஓ ஏ
பார்க்க வந்திருக்கிறா. அதோட உனக்கு இந்த ஒன்று கூட கலந்து கொள்றதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
அது ஒட்டி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்படியான எங்களோட உறவோட எங்களோட எங்களோட உறவோடு வந்து கதைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வாய்ப்பு கிடைத்தமைக்கு நல்ல மகிழ்ச்சி.
என்னட்டு
அதை செய்ததற்கு உங்களுக்கு நன்றி. செய்தார்கள்.
இவர் எங்களுடைய அருமை நண்பன், பழைய நண்பன், எங்களுடைய டீம் நண்பர்கள் விளையாட்டுக் கழக தலைவர், கண்ணம்மன் விளையாட்டுக் கழக நண்பர்கள் விளையாட்டுக்கு தலைவர், இன்று நோர்வேலிருந்து எங்களை ஒன்று உடலை சிறப்பிக்க லண்டனுக்கு வந்துள்ளார். அவரை நாங்கள் வாழ்த்தி வரவேற்றோம்.
அவுட்டா?
அட கடவுளே.
சங்கரக்கல்ல வின் பண்ற ஆம்பளைகளுக்கு ஐபோன் பதினேழு.
అంటూ చూస్తారు, పొట్టి పొట్టి కౌనే వేస్తే పట్టి పట్టి చూస్తారు. ఒక కాదు కౌను కాదు పట్టు. தயவு செய்து கதவை மூடவும். அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா please close the door. Door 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 என்ன மல்ல யார பார்த்து சீன போடு ஆஃபர் பார்த்து என்ன மல்ல சிரிச்சுக்கின, இங்க வந்து ஒரு சிக்கன, யார கையில வச்சுக்கின, பங்கமா மாட்டினியா?
யாராவது
என்ன மல்ல சிரிச்சுக்கின, அண்ணன்
என்ன
என்ன மல்ல சிரிச்சுக்கின, அண்ணன் பக்கம் உரசிக்கின, யார பார்த்து முறைச்சுக்கின, இங்க வந்து ஒரு.
ஆம்பளைகளுக்கான சங்கீத பத போட்டியில் எமது நண்பன் தவம் அவர்களிடம் பரிசை பெற்றுக் கொள்ள அவரோட சேர்த்து இரண்டாவது பிரைஸ் எங்கள் சிவா.
விட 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 விட
என்ன உடைச்சு வாங்கிட்டாங்க, அவரை போட்டி எடுக்கணும்.
பாப்போம் பாப்போம். ஓ ஓகே, என்ன போடியா? என்ன
போட்டா சரி வரையில. ஓ ஓ
நீங்களும் காட்சி விளையாடுறீங்க.
அங்களை அவங்கள அங்க வச்சு விளையாடுறேன்.
ஆ ரெண்டு கீப்பர், இதுல ரெண்டு கீப்பரா? கசி அண்ணா எங்க போறீங்க? ஓ லிங்கமலை எடுக்கலாம். ஓ என்ன பாவா எங்க பழகி நின்ற விளையா? என்ன நீங்க ஓடி திரியுங்களோ, பந்து உங்கள்கிட்ட வருமென்று எதிர்பார்க்குறீங்களோ?
ஆட்கள் கூட சிறுவங்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்து விட்டு நிற்கிறோம்.
ஆ நீ
ஓ ஓ
பந்தே தாராங்க இல்லை. இப்ப நானும் காயம் ஒரு வாரம் வருகிற மாதிரி வருது, வந்து இடையில குறுக்க வந்து எடுத்துட்டு போறாங்க.
நீங்க பந்து எடுக்கிற மாதிரி தெரியல. கீப்பர் தனியா நிக்கிறீங்க, பந்து வேற இல்லையோ? வர இல்லையா?
நல்லா. உண்மையில வந்து இன்றைய இன்றைய நாள் இப்படி ஞாயிற்றுக்கிழமை சரியா இல்லை நாள் உங்களுக்கு எதாவது அப்படி இருக்கா நாள்?
எனக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஃபேமிலி ஃபுல்லாக ஓடி வர்றது நல்லா ஃபேமிலி தான் பெஸ்ட்.
நல்லா இருக்கு. ஓகே, கட்டாயம் அதை கருத்தில் எடுத்து அடுத்த வருஷம் நாங்கள் வேறு முயற்சிவோம். மற்றது வந்து அடுத்த இதை விட வேறு ஏதோ ஒன்று கூட செய்கிறண்டாலும் எங்களை குரூப்பில் இருக்கிறீங்களானே நான் அறிவிப்பேன். என்னம்மா களைச்சி போனீங்களோ, எப்படி இருந்தது? ஆ, ரெண்டாவது மூணு மாதிரி வராது என்ன? ஒன்று உடல்கள் எப்படி இருந்தது?
இது இந்த ஆண்டு எங்கள் வலு சிறப்பாக நடைபெற்றது. இன்னும் இந்த ஆண்டு புதிய உறவுகள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி. இன்னும் அடுத்த ஆண்டு இன்னும் புதிய உறவுகளை நாங்கள் எதிர்பார்த்து இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஆலோசகர் இன்னும் இந்த கிராமத்தில் இருக்கும் உறவுகள் இன்னும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஒன்றியத்தை கொண்டு செலுத்த வேண்டும். இதில்
கிட்ட வந்து எப்படி இருக்கு ஒன்று உடல்களை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க தயவு செய்து. எப்படி இருந்தது? சிறப்பா இருந்ததா? எப்படி ஒன்று உடல்களை பற்றி?
ஒன்று உடலப்பன் இன்னும் இது சிறப்பு. இந்த ஆண்டு வெகு நல்ல சிறப்பு, நல்ல நிகழ்ச்சி, நல்ல சந்தோஷம், நல்ல சிறப்பாக முடிந்துள்ளது.
அடுத்த முறையும் எல்லாரும் வந்து
அடுத்த முறையில வருடம் வருடம் இப்படி போன்ற உறவுகளை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த ஆண்டு.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.